அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்டைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுனர் குறிப்பாக எந்த மாவட்டங்கள் ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபை பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் மேற்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்துள்ளது குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்துள்ளது இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு மூக்கி அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும் மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன மிக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் பகல் நேரங்கள் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் மாலை முதல் இரவு நேரங்களில் இயல்பை விட கூடுதலாக மழையின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானா பொதுவாக மேகமூட்டத்தில் காணப்படும் நிறைய ஓசிலா பகுதிகள் லேசான முதல் மிதனாலும் அவ்வப்போது ஈட்டம் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக போதி மன்னர் வளைகுடா குமரடல் பகுதியில் சுடவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுள்ளால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பறனர் நன்றி வணக்கம்